நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் குரு பெயர்ச்சி பலன்கள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு இடம் பெயர்ச்சி ஆகிறார். பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. குணமிகு வியாழ குரு பகவானே மனமுடன் வாழ மகிழுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பரத குருநேசா கிரக தோஷமின்றி கடாட்சி தருள்வாய். குருவே நமக. இந்த குரு பெயர்ச்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் மாதம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஆங்கில தேதிக்கு மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி. இது மக்கள் பிரம்மாண்டமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒரு நிலை. குரு பெயர்ச்சின்னா மேக்சிமம் எல்லோருக்குமே ஒரு சந்தோஷந்தாங்க. ஜோசியரை எங்கே எங்கே பார்த்தாலும் சரி, ஐயா குரு பெயர்ச்சி எனக்கு நல்லா இருக்குமா என் ராசிக்கு அப்படின்னு ஒரு பொது இடத்துலையும் ஒரு கோயில் குளங்களில் எங்கேயாவது பார்க்குற இடத்துலையும் கேட்குறது நம்ம கண்கூடாக பார்க்க முடியுது. ஆனால் அதே சனி பெயர்ச்சியாக இருக்கும்பொழுது யாரும் வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க. சனி பெயர்ச்சினா ஒரு பயம், ஆனால் குரு பெயர்ச்சினாலே எல்லோருக்கும் ஒரு சந்தோஷம். அப்படி குரு பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது. சிலருக்கு ஓஹோன்னு இருக்கும், சிலருக்கு மீடியமாக இருக்கும், சிலருக்கு நியூட்ரலாக இருக்கும். அது யார் யாருக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். குருவுக்கு பல பெயர்கள் இருக்குது. பொன்னவன், அந்தணன். அதாவது குரு தனித்து இருக்கக்கூடாதுன்னு ஒரு ப பாட்டே இருக்குது. அந்தணன் தனித்திருக்கையில் அவதிகள் மற்ற உண்டுன்னா, தனித்த குரு இருக்கக்கூடாது, யார் கூடயாவது சேர்ந்து இருந்தால் ரொம்ப நல்ல பலனை தருவார். ஒரு ஜாதகத்தில் இந்த குருவே இல்லைன்னு சொன்னால் அவ்வளோதாங்க, ரொம்ப எல்லோருக்குமே கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். குரு தான் ஓரளவுக்கு எல்லா கிரகங்களையும் சேர்த்து பிடிச்சி பார்த்து, அதாவது இருக்கிற இடத்துக்கும் ம பலனை கொடுத்து, பார்க்குற இடத்துக்கும் பலனை கொடுத்து, கிரகங்களையும் பார்க்கும்பொழுது அந்த கிரகங்களுக்கு ஒரு செம்மையான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரகம் குரு. குரு இல்லையே என்று சொன்னால் நம்ம மானிட பிறவி அல்ல, இந்த ஜ பிரபஞ்சத்துக்கே வந்து ஒரு அசௌகரியமான நிலை ஏற்பட்டிருக்கும். குரு தான், குரு பார்க்க கோடி நன்மை பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த குரு பகவான் பார்த்திங்கன்னா சில இடங்களுக்கு ஸ்தான பலம் வரும், சில இடங்களுக்கு ஸ்தான பலம் வராது. கோச்சார ரீதியாக ஒரு குரு பகவான் ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான ஒரு பலன்களையே வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. குரு பொறுத்தவரையிலையும் குரு பலன் வந்தாச்சா திருமணத்துக்கு குரு பலன் தேவைப்படுகிறது. ஒருவருக்கு குரு தசையோ மற்ற தசை நடந்து குரு புத்தியோ நடக்கும் பொழுது ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வுகள் அமைகிறது. அதாவது என்னதான் வந்து ஒரு மனிதன் நல்ல நிலையில் இருந்தாலும் அவருக்கு பேரு புகழ் அந்தஸ்து இதெல்லாம் தரக்கூடிய ஒரு கிரகமே குரு தான். குருவினால் ஏற்படக்கூடிய பலன்கள் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். குரு பொறுத்தவரையிலையும் கடந்த ஆண்டு மேஷத்தில் இருந்தார். இப்போ இந்த ஆண்டு மே ஒன்றாம் தேதி முதல் சுமார் ஓராண்டு காலம் அந்த ராசியில் ரிஷபத்தில் சஞ்சாரம் செஞ்சு, அதாவது மே அதாவது மே ஒன்று மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வருகிறார். ரிஷபத்துக்கு இந்த ஓராண்டு சுமாராக இருந்து பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போது ரிஷபத்தில் இருக்கும் குரு பகவான் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி, மகம் பூரம் உத்தரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த குரு பெயர்ச்சி இந்த சிம்ம ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சிம்ம ராசிக்கு ஸ்தான பலமாக குரு பகவான் வந்திருக்கக்கூடிய இடம். சென்ற ஆண்டு ஒன்பதாம் இடத்துல இருந்தார், யோகமாக இருந்தார், பாக்கியமாக இருந்தார். ஆனால் இந்த ஆண்டு பத்தாம் இடத்துல குரு வந்தாச்சு. பத்தாம் இடம் ஸ்தான பலம் இல்லை என்றாலும் கூட பார்வை பலம் சுப ப சுபத்தன்மை, கோடு குரு பார்க்க கோடி நன்மை. பத்தில் குரு வந்ததுன்னு சொன்னால் என்ன பண்ணும் அப்படின்னா இடமாற்றங்கள், தொழிலில் உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் ஏற்படும், டிஸ்டர்ப் இருக்கும். அதான் பதவி பறிபோகும்னு சொல்கிறத விட இடமாற்றங்கள் ஒரு சிலருக்கு நல்ல இடமாற்றங்கள் இருக்கும், ஒரு சிலருக்கு நேரம் சரியில்லை, பிறப்பு ஜாதக அமைப்புப்படி சரியில்லைன்னா கெட்ட தேவையில்லாத இடத்துக்கு தூக்கி போட்டு பிரச்சனை பண்ணுவாங்க. அப்போது தொழிலில் உத்தியோகத்தில் சில மாறுதல்கள் ஏற்படும், சில இடமாற்றங்கள் ஏற்படும், சில நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. நல்லா போயிருந்தது. நான் இப்போ எட்டு வருஷமாக ஒரே இடத்துல இருந்தேன்யா, சூப்பராக இருந்தேன்யா, இப்போ திடீர்னு என்னை தூக்கி போட்டாங்கய்யா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நிறைய சில சிலருக்கு அது சாதகமாக கூட இருக்கும், சிலருக்கு பாதகமாக மாறும். மற்றபடி குரு ஸ்தான பலங்கிறது அதான். பத்தாம் இடத்துல குரு வந்ததுன்னா பதவியே அப்படியே ஆட்டங்காணும், அதாவது ஒரு டிஸ்டர்ப் இருக்கும். தொழில் உத்தியோகம் அதெல்லாம் இடமாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் மாற்றமும் நடக்கும், இடமாற்றம் நடக்கும். சில பேர் வந்து வேலையே கூட நேச்சராக போகிறதுக்கு கூட மாற்றிப்பாங்க. இவ்வளோ நாளாக வேறு ஏதாவது வேலை பண்ணியிருப்பாங்க, இன்றைக்கி இப்போ திடீர்னு வேறு வேலைக்கு போவாங்க. அப்படி இடமாற்றங்கள் தொழிலில் நேச்சராக போர்க்கும் மாறும். குரு பார்வை கோடி நன்மை தரக்கூடியது. ரெண்டாம் இடத்துல கேது இருந்து கடந்த ஆண்டு உங்களை ரொம்ப சாவடிச்சது இந்த கேது பகவான். ஐயோ ஐயோ, குடும்பத்தில் சண்டைன்னா சண்டை, அப்படி ஒரு சண்டை ச எல்லோருக்கிட்டையும் சண்டை இல்லாத நாளே இல்லைப்பா கடந்த ஆண்டு அப்படி இருந்ததுப்பா. இந்த ஆண்டு இந்த குரு பயிற்சி அடாடா அப்படியே டெட் அகைன்ஸ்ட்டு. எவ்வளோக்கு எவ்வளோ ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருந்தீங்களோ இப்போ அவ்வளோக்கு அவ்வளோ அமைதியாக சந்தோஷமாக ரொம்ப நிம்மதியாக குதூகலமாக இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறான்னு சொன்னால் குடும்பஸ்தானம் முதல்ல நல்லா இருக்கும். குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். உறவினர்களாலும் நண்பர்களாலும் வீட்டிற்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கும். அது வீடே களைகட்டும்னு சொல்லலாம். ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு கடந்த ஆண்டு பிரச்சனை இருந்தது. கொடுக்கல் வாங்கல் நிறைய பிரச்சனை ஏற்பட்டது. இப்போ எல்லாமே வந்து மாறுதல்கள் ஏற்படுகிறது, நல்லது நடக்குது. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் கடந்த ஆண்டு மதிப்பு கிடையாது. நல்லா தான் பேசுனீங்க, நல்லா தான் சரியாக தான் சொன்னீங்க, ஆனால் யாரும் ஏற்றுக்கலை. ஆனால் இந்த ஆண்டு குரு பார்வை வாக்கு சாதுரியம் உடையவர்கள் சாதிக்கக்கூடிய ஒரு ஆண்டு. அதாவது ஆசிரியர்களுக்கு நல்ல ஆசிரியர் விருது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சூப்பரான ஆண்டு. இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு நல்ல ஆசிரியர் விருது கண்டிப்பாக கிடைக்கும். பணம் பல வகையிலிருந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு ஆண்டு. அது மட்டும் இல்லைங்க, இந்த நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்த குரு பார்க்கறதால கடந்த ஆண்டு உடம்பு முடியல உங்களுக்கு, சுகஸ்தானம் அடிபட்டது, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிங்க. தாய்க்கு பிரச்சனை, அவங்களுக்கு தேக ஆரோக்கியம் சரியில்லை, அவங்களையும் ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போனீங்க, நீங்களும் ஆஸ்பத்திரி செலவு, குடும்பத்தில் ஆஸ்பத்திரி செலவு, அப்பா சொல்லி மாளலை, அப்படி இருந்தது.
அது மட்டும் இல்லை, வண்டி வாகனங்கள் செலவு வச்சுது. சவாரி ஒழுங்காக போய் ஒழுங்காக காசு கிடைக்கும். அதுவும் சவாரி போனால் காசு வரல, ச எல்லாம் செலவு, வண்டிக்கு செலவு, அதுவே செலவு பத்தில் கைவிட்டு கடன் வாங்கி செலவு பண்ணேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கெல்லாம் கடந்த ஆண்டு. படிக்கிற பிள்ளைங்களும் சரியாக படிக்கலை, எதிர்பார்த்த மார்க்கு வரல. ஏன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு அற்புதமான ஒரு ஆண்டு. எல்லாம் தலைகீழாக மாறி சொத்து பத்து வாங்குவீங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்கள் பழசு விற்றுட்டு புதுசு வாங்க போகிறீங்க. சிறப்பான ஒரு காலகட்டம். ஆறாம் இடத்துல குரு இருக்கார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்கள் தாராளமாக கிளம்புங்க, நல்லது நடக்கும். இந்த ஏழாம் இடத்துல சனி இருக்கார். கொஞ்சம் வெளிவட்டார பழக்க வழக்கங்களை பார்த்து தான் பேசணும், பழகணும். எதிர்ப்புகள் எங்கேருந்தும் வரும், உங்களுக்கு எப்படித்தான் வரும்னு தெரியாது, எச்சரிக்கையாக இருங்க. எட்டாம் இடத்துல ராகு, அதுவும் சரியில்லாத சூழல் தான். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி இந்த குரு பெயர்ச்சி தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சாதிச்சு அது கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு ஆண்டு. சம்பாதிக்க போகிறீங்க, சாதிக்க போகிறீங்க. ஓரளவுக்கு அது ஓரளவுக்கு இல்லை, பணம் பல வகையில் இந்த பையை நிரப்பப் போகிறது. கொட்டோ கொட்டுன்னு பண மழை பொழிய போகிறது. குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது.